வணக்கம் மாணவ செல்வங்களே. NMMS trust எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அவங்க நமக்கு அல்ஜிப்ரா இயற்கணிதம் டாப்பிக்லேருந்து நிச்சயமாக 2 இல்லைனா 3 கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நாம் அடுத்தடுத்து ஒரு சில வீடியோஸ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ. இதில் ஐடென்டிட்டிஸை யூஸ் பண்ணி என்னென்ன மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். x + 2 into x - 1இன் விரிவு அப்படின்னு கேட்டிருக்கோம். இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னா, இந்த ஃபஸ்ட் டேர்மை எடுத்துக்கிட்டு இங்கே இருக்க ரெண்டு டேர்ம் கூடயும் தனித்தனியாக மல்டிப்ளை பண்ணுங்க. இப்போ பாருங்கள், எக்ஸை எடுத்து எக்ஸ் கூட பெருக்கினேன் அப்படின்னா என்ன கிடைக்கும்? X square. திரும்பவும் எக்ஸ் எடுத்து -1 கூட மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா -1x, -1xன்றதை -xன்னு கூட எழுதலாம். அதே மாதிரி இப்போ முதல்ல எக்ஸ் எடுத்து ரெண்டு கூடயும் மல்டிப்ளை பண்ணோமா, இப்போ ரெண்டை எடுத்து இது ரெண்டு கூடயும் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ பாருங்கள், ரெண்டு எக்ஸையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 2x. இந்த ரெண்டை கொண்டு வந்து -1 கூட மல்டிப்ளை பண்ணோம்னா ஒரு 2 2 -2. லைக் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர்னு இந்த ஒரு டேர்ம் மட்டும்தான் இருக்குது. எக்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டேர்ம் இருக்குது, இது ஒரு டேர்ம் இருக்குது. இது ரெண்டுத்தையும் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா லைக் டேர்ம்ஸ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். ஏன்னா இந்த வார்த்தைகளையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதையே ஒரு தனி கொஷினாக கூட அவங்க கேட்பாங்க, சரிங்களா? தமிழில் ஒத்த உறுப்புகள்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் லைக் டேர்ம்ஸ். அதாவது இந்த ஒத்த உறுப்புகளை மட்டும்தான் ஆட் பண்ணணும். இப்போ இது 2x இருக்குது, இது -x இருக்குது. அப்போ 2xல் ஒரு எக்ஸ், ஏன்னா -x இருக்கிறதால போயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? ஒரு எக்ஸ் தான் இருக்கும். பெரிய நம்பருக்குரிய ப்ளஸ்ஸுங்கிறதால ப்ளஸ் எக்ஸ், கரெக்டாக? அடுத்ததாக எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது? -2. அந்த -2 அப்படியே போட்டுக்கிறோம். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்குது? X square plus x minus 2. Option C தான் இதற்குண்டான சரியான விடை, சரிங்களாமா? இது ஒரு சிலருக்கு ரொம்ப பேசிக்காக இருக்கும், டக்குன்னு பார்த்த உடனே போட்டுருவோமே சார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பேசிக் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப டெப்த்தாக பேசிக்கோடு சேர்த்து சொல்லிட்டேன்னா உங்களுக்கு இதில் அடுத்தடுத்து பெரிய கொஷின்ஸ் பார்க்கும்போதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதால தான் இதை சொல்கிறேன். இப்போ நம்ம போட்ட மாதிரியும் போடலாம். இதுக்கு இன்னொரு ஐடியாவும் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த எக்ஸையும் எக்ஸையும் பெருக்குனீங்க அப்படின்னா என்ன கிடைக்குது? எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுக்கலாம். இது +2 -1, 2ல் 1 போயிடுச்சுன்னா 1. அப்போ +1x. முதல்ல ரெண்டுத்தையும் கூட்டணுமா, அடுத்தது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். ஒரு 2 2, மைனஸ் இருக்கிறதால -2. So answer x square plus x minus 2. இது மாதிரியும் போடலாம். நம்ம அவ்வளோ தூரம் போட்டதை விட இது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் பாருங்கள், சரிங்களா? இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கேள்வி பாருங்கள். x + 1 into x minus 2 into x plus 3இன் விரிவுன்னு கேட்டிருக்கோம். இப்போ அங்கே 2 டேர்ம் இருந்துச்சு, இங்கே 3 டேர்ம் இருக்குது. 3 டேர்ம் இருக்கும்போது நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் எடுத்து மல்டிப்ளை பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஈஸியான வழி சொல்கிறேன் பாருங்கள். எக்ஸு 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 மொத்தத்தையும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? X cube. ஆன்சர்லேருந்து பாருங்கள். பெரும்பாலும் நீங்கள் டெட்டு டிஆர்பி எல்லாம் ஆன்சர்லேருந்து பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு எக்ஸ் கியூப் தான் இருக்குது. சரி, ஓகே. அப்போ அடுத்தது வருவோம். அடுத்தது இந்த இருக்கிற 3 நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணுறோன்னா ஒரே குறியாக இருந்தால் ஆட் பண்ணணும், வேறு குறியாக இருந்தால் சப்ராக்ட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இது +1 +3, 1ஐயும் 3ஐயும் கூட்டினா 4, 4 - 2, 4ல் 2 போயிடுச்சுன்னா 2, பெரிய நம்பர் குறி ப்ளஸ், கரெக்டாக? ஏன்னா 1 3 +4, 4 - 2னா +2. அப்போ 2. ஏற்கனவே எக்ஸ் கியூப் போட்டோமா, இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், எக்ஸ் கியூப் ரெண்டாவது டேர்ம் ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கணும். இங்கேயும் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே மைனஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ஆன்சர் கிடையாது. நீங்கள் இப்படி தான் ஒன்றுனா ஒமிட் பண்ணணும், இதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், முதல்ல இந்த 3 நம்பரையும் ஆட் பண்ணோமா? இப்போ ரெண்டு ரெண்டு நம்பராக மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஓர் 2 2, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 2. அடுத்தது ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 6. அடுத்தது 3 1 3, ப்ளஸ் தான் இருக்குன்றதால ப்ளஸ் 3. இந்த இடம் புரியுதா? ரெண்டு ரெண்டு நம்பர், ஒரு 2 2, ஈர் 3 6, 3 1 3. அப்போது ரெண்டையும் ஆறையும் கூட்டினா மைனஸ் 8, மைனஸ் 8 ப்ளஸ் 3, 8ல் 3 போயிடுச்சுன்னா 5. பெரிய நம்பருக்குரிய மைனஸுங்கிறதால மைனஸ் 5. அப்போது 2 எக்ஸ் ஸ்கொயர் போட்டிருக்கோம். இப்போ என்ன வந்துடும்? மைனஸ் 5 எக்ஸ் கியூப் எக்ஸ் ஸ்கொயர், அடுத்து போட வேண்டியது எக்ஸ். அப்போ மைனஸ் 5 எக்ஸ், இங்கே மைனஸ் 5 எக்ஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் 5 எக்ஸ் இருக்குது, அதனால் இது கிடையாது. கரெக்டாக? இங்கேயும் பாருங்கள், ப்ளஸ் 5 எக்ஸ் இருக்குது, அதனால் இதுவும் கிடையாது. அப்போ நம்முடைய ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான். லாஸ்ட் அந்த மைனஸ் 6 எப்படி வருதுன்னு சொல்லிடுறேன் பாருங்கள். முதல்ல இந்த 1 2 3ங்கிறத தனித்தனியாக ஆட் பண்ணோமா, அப்புறம் ரெண்டு ரெண்டாக பெருக்கணுமா? இப்போ மூணுத்தையும் பெருக்குங்க. 1 மைனஸ் 2 3, மூணுத்தையும் பெருக்குங்க என்ன வரும்? ஓ 2 2, ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 6. இது பாருங்கள், கடைசி நம்பர் மைனஸ் 6. So answer option A. நம்ம புரிஞ்சு முடியுதா? மீண்டும் கூட ஒரு வாட்டி இந்த ட்ரிக் மட்டும் என்னன்றதை சொல்லிடுறேன் பாருங்கள். இந்த ஒரு ஒரு நம்பரையும் ஃபஸ்ட்டு தனித்தனியாக ஆட் பண்ணுறோம். அடுத்து ரெண்டு ரெண்டாக எடுத்துக்கிட்டு பெருக்கி ஆட் பண்ணுறோம். அடுத்து மூணுத்தையும் எடுத்துக்கிறோம். இவ்வளோ தான் லாஜிக்கே, ரொம்ப சிம்பிளானது. சரிங்களா? அடுத்ததாக மூணாவது கேள்வி பாருங்கள். இது ஒரு டைரெக்டான ஃபார்முலா. இது x minus y into x square plus x y plus y square என்பதற்கு சமமானதுன்னு கேட்டிருக்கோம். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது நேரடியான ஃபார்முலா. இது எதுக்கான ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கான ஃபார்முலா. ஏற்கனவே நம்ம சுருக்குதல் டாப்பிக்கில் நான் உங்களுக்கு இந்த ஃபார்முலாவெல்லாம் சொல்லியிருக்கேன். இங்கே அதையே தான் தனியாக ஒரு ஃபார்முலாவை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்கோம். ஸோ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒய் கியூபுக்கு formula x minus y into x square plus x y plus y square. இதுவே இப்போ இங்கே பாருங்கள், எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூப்னு இருக்குது. இப்படி இருந்தால் என்னவாகும்னா இந்த ஃபார்முலாவில் ஒரு சின்ன சேஞ்சு, இந்த மைனஸ் வர இடத்துல ப்ளஸ் வந்துடும், இங்கே ப்ளஸ் வர இடத்துல என்ன வந்துடும் அப்படின்னா மைனஸ் வந்துடும். ஸோ இதுதான் ஃபார்முலா. இந்த ரெண்டு ஃபார்முலாவும் கூட எழுதி வச்சுக்கோங்க. இது நம்ம பின்னாடி உங்களுக்கு வீடியோலாம் போடும்போது நிறைய இடத்துல யூஸ் பண்ண போகிறோம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னுக்கு தனியாக எதுவும் ஃபார்முலா கிடையாது. X square minus y square இதுக்கு நம்ம நிறைய ஃபார்முலா சொல்லியிருக்கோம். என்ன நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். X plus y into x minus y அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒய் ஸ்கொயருக்கான ஃபார்முலா. சரிங்களா? அடுத்ததான் நாலாவது கேள்வி பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 2 எக்ஸ் மைனஸ் 8இன் காரணிகள். இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஷின். இது என்னன்னா இருபடி சமன்பாடுகளை காரணிப்படுதல்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ஃபேக்டரைசேஷன் சொல்லுவாங்க.
தமிழில் காரணிப்படுத்துதல்னு சொல்லுவோம். இது நம்ம தனியாக ஒரு 4 டைப்பை வச்சு ஒரு வீடியோவே நான் போட்டிருப்பேன். உங்களுக்கு அதோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்துட்டிங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக பண்ணிடலாம். இந்த காரணிப்படுத்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்றும் இல்லை, என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் டேர்மையும் லாஸ்ட் டேர்மையும் மல்டிப்ளை பண்ணுறோம். ஓர் 8 8, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 8. ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 8 வரணும். ஆட் பண்ணால் நடுவில் இருக்கிற இந்த ப்ளஸ் 2 வரணும். எப்படி பிரிக்கலாம்? 4 2 8. நாங்கள் தனியாக கூட போடுறோம் பாருங்கள். பெருக்குனா மைனஸ் 8, கூட்டினா என்ன வரணும்னா நடுவில் இருக்கிற இந்த 2 வரணும். 4 2 8ன்னு பிரிக்கலாம். இங்கே நடுவில் இங்கே கீழே ப்ளஸ் 2 இருக்கிறதால பெரிய நம்பருக்கு ப்ளஸ்ஸு, சின்ன நம்பருக்கு மைனஸ். கரெக்டாக? அப்போ தான் நமக்கு என்ன வந்துடும்? 4 2 8, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், 4 2 போயிடுச்சுன்னா ப்ளஸ் 2ன்னு வந்துடும். எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? கெழு 1. அப்போ பையில் என்ன போட்டுக்கிறோம் அப்படின்னா 1 எக்ஸ்ன்னு போட்டுக்கிறோம். எழுதும்போது எப்படி எழுதணும்னா கீழே இருந்து மேலே பாருங்கள், 1 எக்ஸ் ப்ளஸ் 4, அதை 1 எக்ஸ்னால் வெறும் எக்ஸ்ன்னு எழுதுனா போதும். இன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா x minus 2. So answer x plus 4 into x minus 2. இதோ இருக்குது பாருங்கள். ஆப்ஷன் ஏ தான் இதற்குண்டான சரியான விடை. சரிங்களா? இந்த காரணிப்படுத்தல் ஏற்கனவே நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களாமா? அடுத்ததாக கேள்வி எண் 5. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6x minus 16இன் காரணிகளில் 1 எக்ஸ் ப்ளஸ் 2 எனில் மற்றொரு காரணி. இப்போ சொன்ன அதே ட்ரிக் தான் இது. ஏன்னா இருபடி சமன்பாடுகளை காரணிப்படுத்தல் தான். இங்கே பாருங்கள், முதல் நம்பரையும் கடைசி நம்பரையும் பெருக்கிறோம். ஓர் 16 16, பெருக்குனா மைனஸ் 16 வரணும். கூட்டினோம் அப்படின்னா மைனஸ் 6 வரணும். எப்படி பிரிக்கலாம்? 8 2 16, கீழே மைனஸ் இருக்கிறதால பெரிய நம்பருக்கு மைனஸ், சின்ன நம்பருக்கு ப்ளஸ். எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி 1 தான் இருக்குன்றதால கீழே ரெண்டு இடத்துலையுமே என்ன போட்டுக்கலாம்? 1 எக்ஸ். எழுதும்போது கீழே இருந்து மேலே எழுதணும். அப்போ என்ன கிடைக்கும்? எக்ஸ் மைனஸ் 8. இங்கே கீழே இருந்து மேலே எழுதுனீங்க அப்படின்னா எக்ஸ் ப்ளஸ் 2. இவங்க இதில் ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாங்க? எக்ஸ் ப்ளஸ் 2 சொல்லிட்டாங்க. அப்போ மீதி இருக்கிறது எது? X minus 8. So answer option D x minus 8. இந்த காரணிப்படுத்தலை யூஸ் பண்ணி நம்ம நிறைய கொஷின்ஸ் பார்ப்போம். அதால் இதை ரொம்ப மெயினாக பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்ததாக ஆறாவது கேள்வி. ஏ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5x plus சியின் காரணிகள் 2x plus 1 மற்றும் எக்ஸ் மைனஸ் 3 எனில் ஏ மற்றும் சியின் மதிப்புகள் முறையே. இது நம்ம பார்த்த முதல் கேள்வி மாதிரியே தான். ஃபஸ்ட்டு கொஸ்டின் இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா? அதே மாடல். இந்த ஃபஸ்ட் நம்பரையும் லாஸ்ட் நம்பரையும் பெருக்குங்க. ரெண்டு நம்பரையும் பெருக்கிறோம். 2 எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கணும்னா 2 எக்ஸ் ஸ்கொயர். 2 எக்ஸையும் 3ஐயும் பெருக்கணும்னா ஈர் 3 6, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 6 எக்ஸ். அடுத்து இந்த 1 எடுத்துகிட்டு வாங்க. 1 எக்ஸையும் பெருக்கணும்னா 1 எக்ஸ். அப்போ இது மைனஸ் 6 எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ். அப்போ என்ன வந்துடும்? மைனஸ் 5 எக்ஸ். கரெக்டாக? அடுத்தது இந்த கடைசி நம்பர் ரெண்டுத்தையும் ஓர் 3 3, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 3. ஸோ இது ரெண்டுத்தையும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் இது. அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஏ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 5x plus சின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு ஏ, இங்கே எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு 2. அப்போ ஏவோட வேல்யூ என்ன?
2. எக்ஸோட கெழு -5. இங்கேயும் பாருங்கள், எக்ஸோட கெழு -5. இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் மாறிலி உறுப்பு சி. இங்கே மாறிலி உறுப்பு என்ன இருக்குது? -3. அப்போ சியோட வேல்யூ -3. ஸோ ஏவுக்கு 2, சிக்கு -3. ஸோ ஆன்சர் 2, -3, ஆப்ஷன் சி. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷினை நான் உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் சொன்னதுக்கு காரணம் இதுதான். இந்த ரெண்டு நம்பரையும் எடுத்து ஒவ்வொரு கூடயும் மல்டிப்ளை பண்ணி இந்த ஐடியா இந்த மாடலில் வந்துடும். அப்போ ஏபிசிக்கு ஈஸியாக வேல்யூ சொல்லிடலாம். இங்கே ஒருவேளை நடுவில் பின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். இவங்க சொல்லியிருக்கிறது ஏவும் சியும் மட்டும்தான். நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களா உங்களுக்கு? சரியா? அடுத்ததா ஏழாவது கேள்வி, x plus y equal to 10 மற்றும் x minus y equal to 2 எனில் எக்ஸின் மதிப்பு. இது ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் ஒய் 10, எக்ஸ் மைனஸ் Y 2. இந்த ரெண்டுத்தையும் அப்படியே ஆட் பண்ணலாம். இங்கே எக்ஸு, இங்கே எக்ஸு, எக்ஸு எக்ஸையும் கூட்டினோன்னா 2 எக்ஸு. இது plus y minus y cancel ஆகிடும். இங்கே 10, இங்கே 2, 10 ரெண்டையும் கூட்டினோன்னா 12. நமக்கு எக்ஸ் மட்டும்தான் தேவை. இங்கே பெருக்கில் இருக்க 2 ஈக்குவலுக்கு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா வகுத்தில் போயிடும். அப்போ ஓ 2 2 6 2 12. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்குது அப்படின்னா 6. அப்போ எக்ஸின் மதிப்பு ஆப்ஷன் டி 6. சரிங்களாமா? ஸோ இதெல்லாம் நம்ம அல்ஜிப்ரா டாப்பிக்கில் ரொம்ப பேசிக்காக, ஏன்னா ஆரம்பிச்சிருக்கோன்றதால ரொம்ப சிம்பிளான ஐடியாஸை மட்டும் வச்சு நான் கொஷின் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதில் இவங்க இன்னும் என்னென்ன மாடலெல்லாம் கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்லும்போது சொல்கிறேன். கண்டினியூவாக எல்லா வீடியோஸையும் பாருங்கள். சொல்லப்போனால் இதில் நம்ம என்னென்ன கொஷின்லாம் சொல்கிறோமோ அது எல்லாத்தையும் தனியாக ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கிட்டே வாங்க. நான் உங்களுக்கு வீடியோஸ் போடும்போது லெவல் எல்லாமே கலந்த மாதிரியே கொடுக்குறேன். இப்போ நான் கொடுத்துருக்கிறது ரொம்ப பேசிக் லெவலில் தான் கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு எல்லா லெவலையும் நான் கலந்த மாதிரியே கொடுக்குறேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கொஷின்ஸையும் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.